Puratchithalaivi Amma என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முறை அவங்களுக்கு கணக்கு பரீட்சை. அம்மாவுக்கு மிகப்பெரிய பயம் சின்ன வயசுல. Puratchithalaivi Amma அவங்க தன்னுடைய அதாவது 10 வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டியின் உதவியோடு இதிகாச காப்பியங்களான ராமாயண மகாபாரதத்தை படித்து முடிச்சிட்டாங்க. Puratchithalaivi Amma பொறுத்த வரைக்கும் புதிய படத்தில் ஒப்பந்தமானாலும் சரி, கார் வாங்கினாலும் சரி, விநாயகரை வணங்கி விட்டு தான் போவார். புரட்சி தலைவி இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தி அதிகம். அதே மாதிரி மூட நம்பிக்கையில அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மூட நம்பிக்கைக்கு எதிரானவர். அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கடவுளை நம்புவது நம்பிக்கை, ஆனால் கடவுளை மட்டும் நம்புவது மூட நம்பிக்கை. Puratchithalaivi Amma அவங்க சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டி கூட வளர்ந்தவங்க. அதே மாதிரி சந்தியாம்மா என்ன சொன்னால் கேட்பாங்களாம், அம்மு நீ எங்கே போனாலும் சாமி கும்பிட்டு போன்னு சொல்லுவாங்களாம். அம்மாவை பொறுத்த வரைக்கும் அதாவது எப்பப்போ கும்பிட்டுமோ அப்போ தான் கும்பிடுவாங்களாம். அந்த வகையில் Puratchithalaivi Amma என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முறை அவங்களுக்கு கணக்கு பரீட்சை. அம்மாவுக்கு மிகப்பெரிய பயம் சின்ன வயசுல. நாள் ஆக ஆக அம்மாவுக்கு வந்து பயம் வந்து விட்டது. உடனே அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க தாத்தா பாட்டி போய் சொல்கிறாங்க. உடனே அவங்க பாட்டி என்ன பண்ணுறாங்க, அம்மு நீ விநாயகரை வணங்கி விட்டு வா அப்படின்னு சொல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க சொல்லிட்டு விநாயகர் வணங்குறாங்க. அதன் பிற்பாடு அம்மா அவங்க பரீட்சை எழுதுறாங்க. Puratchithalaivi Amma அவர்கள் கணக்கில் 100க்கு 100. அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி என்ன பண்ணுறாங்க, அம்மு பாத்தியா நீ சாமி கும்பிட்டதால தான் இந்த அளவுக்கு 100க்கு 100 வாங்கியிருக்கேன்னு. அம்மா சொன்னாங்களா, இங்கே பாருங்க பாட்டி, அதாவது சாமியை கும்பிட்டேன் சரி, ஆனால் என்னுடைய திறமை என்னுடைய படிப்பு இருந்தது, நான் படிக்காமல் போயிட்டு கணக்கு படம் எழுதுனா இந்த அளவுக்கு மார்க் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்ல அவங்களுடைய பாட்டி வாயெடுத்து போனார்களாம். Puratchithalaivi Amma அவங்க தன்னுடைய அதாவது 10 வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டியின் உதவியோடு இதிகாச காப்பியங்களான ராமாயண மகாபாரதத்தை படித்து முடிச்சிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். Puratchithalaivi Amma அவங்க அதே மாதிரி எங்கே போனாலும் சரி விநாயகர் வணங்கிட்டு தான் போவாங்க. அம்மாவுக்கு இஷ்ட தெய்வம்னா விநாயகர் தான். ஆனால் கடவுள் பேர் நடக்கின்ற அந்த மூட நம்பிக்கை அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. Puratchithalaivi Amma பொறுத்த வரைக்கும் புதிய படத்தில் ஒப்பந்தமானாலும் சரி, கார் வாங்கினாலும் சரி, விநாயகரை வணங்கி விட்டு தான் போவார். அவ்வளோ ஏங்க, சென்னையில் அடையாறில் கோட்டூர்புரம் பகுதி இருக்குது, அங்கே ஒரு விநாயகர் இருப்பார். அம்மா அவங்க அந்த பக்கம் போனால் விநாயகரை வணங்கி விட்டு தான் போவார்கள். இதோடு மட்டுமல்லாமல் அம்மா அவங்க மூட நம்பிக்கையை எதிர்த்தாங்க. புரட்சி தலைவி அம்மாவுடைய முதல் கன்னட திரைப்படம் பார்த்தீங்கன்னா நன்ன கர்த்தவ்யா. அதில் அவனுடைய கதாபாத்திரம் இளம் விதவை. இதோடு மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவி அம்மாவுடைய முதல் தமிழ் திரைக்காவியம் வெண்ணிற ஆடை. அந்த படத்தில் முதல் கதாபாத்திரம் அம்மாவுடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா இளம் விதவை. அதில் அம்மாவை பார்த்து, சந்தியா அம்மாவை பார்த்து, புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து கேட்டாங்களா எல்லாம், என்னங்க அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் நடிக்கிறாங்க, கன்னடத்தில் நடிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு இளம் விதவையா, அப்படி கேரக்டரா? இது